வணக்கம், அல்ட்ரா ஸ்மார்ட் வாட்சில் எந்த கேமையும் பதிவிறக்கம் செய்து விளையாடுவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் காண்பிப்பேன். தொடர்வதற்கு முன், நான் கெட்டவனாக இருப்பதை வெறுக்கிறேன், ஆனால் இந்த வீடியோ Fitpro, Hryfine, Hiwatch அல்லது ஆண்ட்ராய்டில் இயங்கும் வாட்ச்களைத் தவிர வேறு எந்த பயன்பாடுகளிலும் இயங்கும் வாட்ச்களுக்கு வேலை செய்யாது. துரதிர்ஷ்டவசமாக அந்த ஸ்மார்ட் வாட்ச்களுக்கு கேம்களை விளையாட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தந்திரங்கள் அல்லது குறியீடுகள் எதுவும் இல்லை. உங்கள் ஸ்மார்ட்வாட்சில் கேமை பதிவிறக்க, நீங்கள் நெட்வொர்க்குடன் இணைக்க வேண்டும். உங்கள் அமைப்புகளை திறந்து உங்கள் ஸ்மார்ட்வாட்சில் வைஃபை நெட்வொர்க்கை சேர்க்கவும். அடுத்த கட்டமாக உங்கள் பிளே ஸ்டோரை திறந்து உள்நுழைவது அல்லது புதிய கணக்கை உருவாக்குவது. பயன்பாட்டு அங்காடியை திறக்கவும். இப்போது நீங்கள் எந்த விளையாட்டையும் பதிவிறக்கம் செய்ய முடியும். நீங்கள் இன்னும் உங்கள் ஸ்மார்ட்வாட்சை வாங்கவில்லை என்றால், உங்கள் ஸ்மார்ட்வாட்சில் கேம்களை விளையாட விரும்பினால், ஆண்ட்ராய்டு உடன் இயங்குதளமாக ஸ்மார்ட்வாட்சை வாங்குவதை உறுதி செய்யவும். Fitpro, Hryfine, Hiwatch அல்லது வேறு எந்த பயன்பாட்டையும் பயன்படுத்தும் மற்ற ஸ்மார்ட்வாட்ச்களாக, நீங்கள் எந்த விளையாட்டையும் பதிவிறக்கம் செய்து விளையாட முடியாது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி மற்றும் எனது சேனலுக்கு குழு சேரவும்.